புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் அன்னமிட்டு அன்பு கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான் அண்ணமிட்டு அன்பு கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான் பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகருங்க அம்மாதான் பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகருங்க அம்மாதான் அம்மாவுக்கு நிகருங்க அம்மாதான் கட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான் வரலாறு போற்று மண்ணும் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான் வரலாறு போற்று மண்ணும் வசந்தான் பூமி உள்ளவரை புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் உள்ளத்தில் என்னஞ்சு வைத்து உதட்டினே கொஞ்சம் பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான் உள்ளத்தில் என்ன

வந்து உதவியவர் அம்மாதான் வெள்ள சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி உதவியவர் அம்மாதான் கட்சி வேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான் கட்சி வேதம் பார்த்திடாது கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான் இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான் பூமி உள்ளவரை எங்க புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் அவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி